வணக்கம். அஹ், நாம் தமிழர் கட்சியோட டாப் டென் பாராளுமன்ற தொகுதிகள் அஹ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி இருக்குன்ற ஒரு சின்ன அனாலிசிஸ். நம்மக்கிட்ட வந்து டேட்டா, எலெக்ஷன் கமிஷன் டேட்டா இருக்குது. டூ தௌசண்ட் நைன்டீன் அப்புறம் two thousand twenty one data இருக்குது. இது ரெண்டுத்தையும் வந்து நான் எப்படின்னா மேப் பண்ணியிருக்கேன். Two thousand nineteen obviously parliamentary election, நமக்கு நாற்பது முப்பத்தொம்போது பாராளுமன்ற தொகுதிகள் இருக்குது. ஆனால் இருபத்தி ஒன்றில் வந்து சட்டமன்ற டேட்டா தான் இருக்குது. அது எல்லாத்தையுமே மேப் பண்ணலாம். ஒ- ஒரு ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கும் அஞ்சு ஆறு அந்த மாதிரி சட்டமன்ற தொகுதிகள் இருக்கும். இது எல்லாத்தையுமே மேப் பண்ணி பத்தொம்போதுக்கும் இருபத்தி ஒன்றுக்கும் எவ்வளோ ஜம்ப் இருந்துச்சு, ஸோ அதை பேஸ் பண்ணி ஆம், எப்படி வந்து டாப் டென் அதை ஆர்டர் பண்ணியிருக்கேன். இந்த டாப் டென்லேயுமே ஸோ கம்பேரிசன் வந்து பத்தொம்போது அப்புறம் வந்து இருபத்தி ஒன்று, இது ரெண்டுத்தையும் கம்பேர் ஜம்ப், அந்த ஜம்ப் பர்சன்டேஜ் எவ்வளோ மேலே போயிருக்கு அதை வச்சு கம்பேர் பண்ணி ஃபைனலாக டாப் டென்னும் இருக்குது. அப்புறம் இ- இருக்கிறதுல இன்னும் அதுலேயே இன்னும் ஆஹ், என்ன சொல்கிறது, ஃபில்டர் பண்ணி டாப் ஃபைவ் என்ன மா- என்ன மாதிரியான தொகுதிகள் இருக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இதை பற்றி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இது வந்து பியூர்லி டெஸ்க் எக்ஸசைஸ். நான் லைக் இப்போ வந்து நிறைய ஃபோர்காஸ்ட் ப்ரொஜெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. அது வந்து டேட்டா ஃபீல்ட் பேஸ்ட், அவங்க போய் சாம்பிள் சர்வே எடுத்து அதுலேருந்து ப்ரொஜெக்ஷன் பண்ணி இத்தனை பர்சன்டேஜ் ப்ளஸ் இத்தனை சீட்ஸ்னு கொடுப்பாங்க. இது purely comparison between two thousand nineteen and two thousand twenty one, அதை மட்டும் தான் பார்க்க போகிறோம். இப்போ இப்போ இந்த ஸ்க்ரீனில் பார்த்து நீங்கள் பார்க்குறது வந்து டாப் டென். இதில் வந்து சென்னை நார்த்தை நான் வந்து இக்னோர் பண்ணிட்டேன். ஏன்னா சென்னை நார்த் ஆப்வியஸ்லி நான் எப்படி சொல்லுவாங்கனாக்கா இன்ஃப்ளேட்டட். Because Chennai நார்த்தில் வந்து இருபத்தி ஒன்றில் திரு seeman அஹ், போட்டிட்டதுனால அதை மட்டும் நான் எடுத்துட்டேன். ஏன்னா ஆப்வியஸ்லி திரு seeman போட்டிட்டதுனால அங்கே வந்து ஓட் ஓட் பர்சன்டேஜ் ஜம்ப் வந்து ரொம்ப எக்ஸசிவாக இருந்தது. ஸோ அதை மட்டும் கன்சிடர் பண்ணலாம். அம், அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டாப்ஸ் the list. ரெண்டு ரெண்டு பத்தொம்போதுக்கும் இருபத்தி ஒன்றுக்கும் ஜம்ப் பார்த்தாக்கா கன்னியாகுமரி தான் சிக்ஸ் பர்சன்ட் ஜம்ப் இருக்கிறதுல மேக்ஸிமம் தமிழ்நாட்டில். அப்புறம் mostly southern district southern districts வந்து அதில் இருக்க தூத்துக்குடி, ஆஹ், தேனி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, மதுரை, நார்த்தன் பார்த்தாக்கா திருவள்ளுவர், ஆஹ், திருவண்ணாமலை, ஆஹ், தென் சென்னை, அப்புறம் நாகப்பட்டினமும் டாப் டென்னில் வருது. ஸோ இதுதான் top ten in terms of performance நைன்டீனுக்கும் twenty ஒன்னுக்கும் இருந்த கம்பேரிசன். டுவெண்ட்டி ஃபோரில் அகெயின் அதே பேட்டர்ன் வந்ததுனாக்கா சிமிலர் ரிசல்ட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அந்த ஜம்ப் எவ்வளோ இருக்குன்றது நம்மளால் ஃபீல்ட் பேஸ்ட் லைக் டெஸ்க் பேஸ்டில் சொல்ல முடியாது. ஸோ இதுதான் வந்து டாப் டென் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சாரி, டூ தௌசண்ட் நைன்டீனில் இதெல்லாம் வந்து டாப் டென் அவங்களுடைய தொகுதிகள். அதை கம்பேர் பண்ணி டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் அதனுடைய கம்பேரிசன். இந்த ப்ளூ ஷேடட் இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் வந்து comparison between nineteen and twenty one. அந்த ஜம்ப்பு எது, இந்த ஜம்ப் எது எதெல்லாம் ஜம்ப் இருந்ததுன்றது இந்த blue shaded Thoothukudi, Tiruvallur, Nagapattinam, Tirunelveli, Ramanathapuram and then Chennai, south Chennai. இதில் வந்து டுவெண்ட்டி ஒனில் நடந்த அசம்பிளி எலெக்ஷன்ஸில் டாப் டென் சட்டமன்ற தொகுதிகளில் வந்து நான்கு தொகுதிகள் கன்னியாகுமரியில் இருந்தது. ஸோ இந்த முறை வந்து Kanyakumari will be a big mission hit for Naam Tamilar. அங்கே தான் வந்து மேஜர் ஷாக்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் கட்சிகள் அவங்களுடைய செய்திகளை பார்க்கும்போது கூட ஒரு பெரிய ஷாக் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. மேபி ஃபஸ்ட்டு பார்லிமெண்ட்ரி சீட் கன்னியாகுமரியிலேருந்து வரலான்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ நான்கு தொகுதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டாப் டென் லிஸ்ட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் Thoothukudi Thoothukudi maybe second spot, Nagapattinam, Tiruvallur, Sivaganga and Ramanathapuram. So கிட்டத்தட்ட வந்து திரு எக்ஸப்ட் திருவள்ளுவர் எல்லாமே வந்து சதர்ன் டிஸ்ட்ரிக்ஸ் தான். இது வந்து ஒரு ஒரு அந்த பேஸ்ட் ஆன் சட்டமன்ற தொகுதிகளோட ஸ்லைட்டில் வந்து எவ்வளோ ப பர்சன்டேஜ் ஜம்ப் அப்படின்றது. ஆஸ் யூஷுவல் நார்த் சென்னை, திருவொற்றியூர் வந்து நம்ம நான் இக்னோர் பண்ணிட்டேன் என்னோடய அனாலிசிஸில். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தூத்துக்குடி நைன் பர்சன்ட் ஜம்ப்பு. அதுக்கப்புறம் இன் டர்ம்ஸ் ஆஃப் கன்னியாகுமரி, குளச்சல், பத்மநாபபுரம், கிளியூர் அண்ட் விளவங்கோடு இந்த நான்கு தொகுதிகள் வந்து டாப் டென்னில் வருது two thousand twenty one assembly தொகுதிகளில். இது வந்து ஒரு சம்மரி அனாலிசிஸ், எப்படி வந்து டூ தௌசண்ட் நைன்டீன் அப்புறம் jump between two thousand nineteen and twenty one அப்புறம் டுவெண்ட்டி ஒன். ஸோ இந்த மூணு கம்பேரிசனையும் எடுத்து, இந்த மூணு டேட்டாவோட கம்பேரிசன் நான் எடுத்து அதுக்கப்புறம் நான் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கேன் டாப் டென் அசம்பிளி தொகுதிகள். அதில் நாலு கன்னியாகுமரி, முதல்ல சொன்ன மாதிரி நான்கு கன்னியாகுமரி தொகுதிகள். இப்போ இது நாலு செக்மெண்ட் ஆஃப் டேட்டா இருக்குது என்கிட்ட. நாலு செக்மெண்ட் ஆஃப் டேட்டாவில் நான் வந்து ஃபில்டர் பண்ணுறேன். அதுலேருந்து டாப் ஃபைவ் ஃபில்டர் பண்ணதில் ஃபஸ்ட்டு வந்து கன்னியாகுமரி. ஸோ முதல்ல சொன்ன மாதிரி Kanyakumari, Thoothukudi, Tiruvallur, Ramanathapuram and Nagapattinam. So top இந்த டாப் ஃபைவ்லேயும் இன்னும் நம்ம ஃபில்டர் பண்ணணும்னு பார்த்தா Kanyakumari and Thoothukudi is is going to be a big big moment for Naam Tamilar. இந்த பேட்டர்ன் ஃபாலோ ஆச்சுனாக்கா so two thousand twenty four என்ன ஆகுதுன்றதை பார்க்கலாம். இது அனாலிசிஸ் எல்லாமே based on election commission data. இது வந்து இருக்குது, எல்லாமே எக்ஸலில் தான் நான் செஞ்சது. எக்ஸல் ஸ்க்ரீன்ஷாட்ஸ் கொஞ்சம் எடுத்து போட்டு பார்க்குறேன். ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் பண்ணலான்னு பார்த்தேன், பட் அது எப்படி பண்ண முடியும்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் செஞ்சு பார்க்குறேன். நன்றி.